மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்களும் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் வாழ்வுத்துறை அமைச்சர் அனைவரும் எழுந்து நிற்கவும். மதிப்புக்குரிய கூடுதல் இயக்குனர் மருத்துவ மற்றும் நிர்வாக பணிகள் பூரண அவர்கள் வரவேற்பு நிற்பார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளுடைய தமிழக அரசின் சீரிய முயற்சியின் காரணமாக மருத்துவத்துறை சேவையின் பல்வேறு உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் பொருட்டு பல்வேறு இடங்களில் புதிய கட்டிடங்கள் திறந்து கொண்டிருக்கப்படுகிறது. அதுபோன்று இன்று இங்கு ரூபாய் 14.30 கோடி இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள மாண்புமிகு நீர்வளம் மற்றும் சட்டத்துறை அமைச்சர் அவர்களையும் முன்னிலை ஏற்றுள்ள மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் வருகை என்று வரவேற்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அரசு அலுவலர்கள், மருத்துவர்கள்,
செயலர் அவர்களுக்கும் அடிஷனல் செக்ரட்டரி அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனை தேவையான நோயாளிகளுக்கான
அனைத்து பணிகளையும் செய்து கொடுத்து எங்களோடு இணைந்து பணியாற்றிய பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் மற்றும் இதர அலுவலர்களுக்கு.
யாரும் முன்னாடி போகாதீங்க சார். ஃபர்ஸ்ட் எல்லாம் நேரா நிக்கலாம் சார். சார் ஃபர்ஸ்ட் நேரா நில்லுங்க சார். சார் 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 நேரா பாருங்க சார். எப்படி சார் நேரா பாருங்க சார். ஒரு போட்டோ நிக்க வச்சு எடுத்துக்கலாம் சார். சார் அண்ணா அமைச்சர்கிட்ட கொடுங்க சார். கொஞ்சம் சார்.
அந்த வேலை வாய்ப்புக்காகத்தான் சிப்காட்டுகளை துவங்கி இருக்கிறோம். நீங்க முதல் சிப்காட் பார்த்தால் நாளைக்கு போய் யாராவது டெல் கம்பெனிக்கு முன்னால் இருக்கிற இடத்தை பார்த்தால் அன்றைக்கு வானுயர இப்போ கட்டிடம் எழுந்து கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னொரு சிப்காட் இந்த பகுதிக்கு வர இருக்கிறது. நான் ஒன்றை சொல்லுகிறேன், சிப்காட் வரலாம், பில்டிங் கட்டலாம், அவர் அந்த தொழிலை துவங்கலாம். ஆனால் தொழிலை துவங்குவதற்கு முன்னால் வேலைக்கு ஆள் எடுக்கிற பொழுது 10 பேரை எடுத்தால் 7 பேர் காட்பாடிக்கு தொகுதிக்காரராக இருக்க வேண்டும் என்பதை நானே தலைமையேற்று போராட்டத்தை நிற்பேன்.
திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று இந்த
சார் உங்ககிட்ட தான் சார். நாங்கள் சிப்காட் மேட்டர் தான். சிப்காட்ல வந்து இப்போ நம்மளோட காட்பாடி தொழிலாளர்கள் 10க்கு 7 பேர் வேணும்னு சொல்லியிருக்கீங்களா? அது நடைமுறைக்கு சாத்தியமாண்ணா? கட்டாயம். சிப்காட்
காட்பாடியில 10க்கு 7 பேர் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்களா? சாத்தியமானு கேட்கறாங்க.
சாத்தியமான கேள்வி.
எப்பவுமே வெளி மாநில ஆட்களுக்கு தான் வேலை கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் அப்படிதான் நடக்குது.
ஏன்னா ஒரு அமைச்சர் வாயிலிருந்து உத்தரவாதம் வந்தது பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. அதை அதை அது என்ன சாத்தியமான கேள்வி.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இன்றைக்கு புதிதாக கட்டப்பட்டிருக்கிற 22 புதிய கட்டிடங்கள் 173 கோடியே 81 லட்சம் மதிப்பிலான கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது தஞ்சாவூர், சேலம் மற்றும் பாளையங்கோட்டை பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்ட உணவு பகுப்பாய்வு கூடங்கள், அதில் அதிநவீன உபகரணங்கள் என்று 24 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டவைகளை இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதோடு 20 கோடியே 15 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய மருத்துவ கட்டிடங்களுக்கு அடிக்கல்லும் நாட்டியிருக்கிறார்கள். ஆக இந்த ஒரு நாளில் மட்டும் 217 கோடியே 96 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தும் பல்வேறு கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக செய்தார்கள். மாண்புமிகு நீர்வள ஆதாரத்துறையின் அமைச்சர் பேரன்பிற்குரிய இனிய அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய தலைமையில் காட்பாடி தொகுதியில் இந்த கட்டிடம் தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய இனிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் 2021 மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் இந்த காட்பாடியில் இந்த தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி மிகப்பெரிய அளவிலான விபத்துகளை அடிக்கடி சந்திக்கிற வகையிலும் ஏராளமான நூற்றுக்கணக்கான குக்கிராமங்கள் இருக்கிற பகுதி என்பதாலேயும் விவசாய தொழிலாளர்கள் நிறைந்திருக்கிற பகுதி என்பதாலேயும் இங்கே ஒரு புதிய மருத்துவ கட்டமைப்பு வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்று 15 கோடியே 69 லட்சம் மதிப்பீட்டில் புதிய அரசு மருத்துவமனை ஒன்று தற்போது கட்டப்பட்டு மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவருடைய தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 60 படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனை தரைத்தளம் மற்றும் 2 தளங்களுடன் கூடிய மருத்துவமனையாக தற்போது பயன்பாட்டுக்கு வருகிறது. 7 மருத்துவர்கள், 10 செவிலியர்கள், 15 மருத்துவத்துறை பணியாளர்கள் என்று இன்றைக்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையின் செயல்பாடு தொடர்ச்சியாக இதில் இருக்கிற பயன்பாடு பற்றியெல்லாம் தெரிந்ததற்கு பிறகு இன்னமும் இதில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ மாண்புமிகு அண்ணன் அமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனையை சுற்றி சுற்றுச்சுவர் வேண்டும் என்கின்ற வகையில் தற்போது செய்தி ஒன்றை தற்போது அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் விரைந்து NHM MD அவர்களுடைய நிதி ஆதாரத்தை பெற்று சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதோடு மட்டுமல்ல, இது தேசிய நெடுஞ்சாலை என்பதால் விபத்து சிகிச்சை பிரிவு ஒன்று இதில் அமைப்பதற்குரிய நடவடிக்கையும் விரைந்து எடுக்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த புதிய மருத்துவ கட்டமைப்பு காட்பாடி தொகுதிக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிப்பவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பயன்படவிருக்கிறது. இந்த வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 228 கோடியே 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை தொடர்ந்து இங்கே தொடங்கி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாகவும் சிறப்பாகவும் இந்த பென்ட்லாண்ட் மருத்துவமனையில் அதனுடைய வளாகத்தில் 197 கோடியே 81 லட்சம் மதிப்பீட்டில் 3,77,264 சதுரடி பரப்பில் 7 தளங்களுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்து குழந்தைகளுக்கான பிரத்யேக சிறப்பு மருத்துவமனையாக அதை திறந்து வைத்தார்கள். அது இன்றைக்கு அந்த மருத்துவமனை குழந்தைகள் மற்றும் ஏற்கனவே இருக்கிற பென்லாண்ட் மருத்துவமனை நிர்வாகம் ஒரு புறநோயாளிகள் என்கின்ற வகையில் ஒரு 1500 பேர் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே 23 இடங்களில் நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 5 துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 14 ஆரம்ப சுகாதார நிலைய நிலையங்களுக்கான புதிய கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் 7 கோடி 58 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு கட்டிடங்கள் ஏறத்தாழ 228 கோடியில் கட்டி முடிக்கப்பட்டு ஏற்கனவே வேலூர் மாவட்டம் மருத்துவத்துறையின் சார்பில் மகத்தான சாதனை படைத்திருக்கிறது. இன்னமும் கூட இந்த வேலூர் மாவட்டத்தில் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை வேலூர் மாவட்டம் முழுவதும் ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தற்போது கூட 23 இடங்களில் ஏற்கனவே நாங்கள் பேசும்போது அறிவித்ததைப் போல 23 இடங்களில் 72 கோடியே 17 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய மருத்துவமனை கட்டிடங்கள் தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இன்று காலை கூட கண்ணமங்கலம் என்கின்ற பகுதியில் ஒரு சித்த மருத்துவ கட்டிடத்தை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியோடு சேர்ந்து திறந்து வைத்தார்கள். அதையும் போய் ஆய்வு செய்துவிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மக்களின் பயன்பாடு என்பது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை நெஞ்சுவலி போன்ற இருதய பாதிப்புகளுக்கு மருந்துகள் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலோ துணை சுகாதார நிலையங்களிலோ இல்லாமல் இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு 2023 ஜூன் திங்கள் 27ஆம் தேதி கோவை மதுக்கரை ஒன்றிய மலுமிச்சம்பட்டியில் ஒரு திட்டத்தை தொடங்கினார்கள். இதயம் காப்போம் என்கின்ற அந்த திட்டத்தின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் 2336 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இதயம் காப்போம் திட்டத்திற்கான மருந்துகள் கையிருப்பு வைக்கப்பட்டு அதன் மூலம் மட்டும் தற்போது வரை ஒரு 40,000 பேர் இருதய பாதிப்புகளிலிருந்து மீண்டிருக்கிறார்கள். அதேபோல் நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்துகள் என்பது கடந்த காலங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இல்லாமல் இருந்தது. நாய்க்கடியும் பாம்பு கடியும் அந்த நிகழ்வு ஏற்பட்டால் வட்டார அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகளுக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கிராமப்புறங்களிலும் குக்கிராமங்களிலும் மலை கிராமங்களிலும் தான் பாம்பும் நாயும் அதிகமாக மக்களை பாதிக்கும் என்கின்ற வகையில் அந்த மருந்துகளின் இருப்பை உறுதி செய்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் பாம்பு கடிக்கான ASV என்கின்ற மருந்தும் நாய்க்கடிக்கான ARV என்கின்ற மருந்தும் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும், குறிப்பாக 2336 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் ஓரிரண்டு மருத்துவமனைகளில் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று காலை கூட கண்ணமங்கலம் மருத்துவமனைக்கு போய் நேரடியாக ஆய்வு செய்திருக்கிறோம்.
சார், கரோனா காலத்துல இறந்த மருத்துவர்களுக்கு உரிய நிவாரணம் இது வரைக்கும் வழங்கல அப்படின்னு சொல்லி
ஒருத்தராவது யாராவது அழைச்சிட்டு வந்து நீங்கள் எங்களை காட்டுங்க, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
விவேகானந்தன் ஒருத்தர், அது இந்த இஷ்யூ.
விவேகானந்தன் மட்டுமே 90 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க அவங்க குடும்பத்தில். அதை தொடர்ச்சியாக இந்த புகார் சட்டமன்றத்திலே பதில் சொல்லியிருக்கிறோம். 50 லட்சம் ரூபாய் ஒன்றிய அரசின் நிதி நிவாரணம், தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய அந்த ரிட்டையர்மெண்ட், அந்த இறந்து போனால் கொடுக்குற அந்த நிதி உதவி ஒரு 27-28 லட்சம், மொத்தம் 80-90 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க.
சார், இப்போ
அதுக்கான கையெழுத்து போட்ட ரசீது வேணா உங்க கையில கொடுக்குறோம், கூட்டு போய் யார் சொன்னாங்களோ அவங்க கையில காட்டுங்க.
தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் அதிகரிச்சிருக்கு, அதுக்கு என்ன தடுப்பு நடவடிக்கை?
இல்லைங்க, எங்கேயும் டெங்கு காய்ச்சல் இல்லை. வடகிழக்கு பருவமழையை ஒட்டி இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது பொதுவாக பருவமழை வருகிற போது இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது தொடர்ச்சியாக இருக்கும். அந்த டெங்கு இல்லை, சாதாரணமான காய்ச்சல் தான். நாளை காலை 10 மணிக்கு நம்முடைய ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகத்தில் மழைக்காலத்திற்கு முன்னால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தான ஒரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர், நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட்டம் நடத்துகிறோம். இது நாள் வரை இந்த துறையின் சார்பில் அந்த நடவடிக்கைகள் எப்பொழுதும் எடுக்கப்பட்டதில்லை. இந்த 4 வருஷமாக தான் அது பண்றோம். நாளைக்கு அந்த கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர்களும் நானும் துறைகளின் செயலாளர்களும் கலந்து கொண்டு எந்தெந்த துறைக்கு எந்தெந்த மாதிரியான பொறுப்பு இருக்கிறது என்பது பற்றிய விதிமுறைகள் வகுத்து ஆவணங்களாக தரப்படும்.
சார், திருப்பத்தூர் ராணிப்பேட்டை மருத்துவக் கல்லூரி வேணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை எழுப்பிட்டு
சார், மகப்பேறு மருத்துவர்கள் இங்கேயும் பென்ட்லண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு
இந்த 6 மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் 2011 அசம்பிளிலேயே அறிவிச்சாங்க, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரின்னு. அந்த வகையில மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிங்கிறது அவசியமான ஒண்ணு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை புதிய மாவட்டங்கள்லாம் சேர்ந்து 38 மாவட்டங்கள், 38 மாவட்டங்கள்ல ஒரு 6 மாவட்டங்கள்ல மருத்துவக் கல்லூரிகள் இல்லாமல் இருக்கிறது. அது ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தென்காசி, இது மாதிரி இந்த 6 மாவட்டங்களுக்கும் மருத்துவக் கல்லூரி வேணும்னு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். கடந்த ஜனவரி 4ஆம் தேதி கூட நான் ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் JP Nadda அவர்களை டெல்லியில் சந்தித்து கோரிக்கை தந்திருக்கிறோம், பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்.
சார், இந்த இருமல் மருந்து தயாரித்து குழந்தைகள் பாதிப்பு நம்ம என்ன நடவடிக்கை எடுத்துருக்கோம்?
இல்லை, நேற்று அதற்கான விரிவான பதில் இல்லை, விரிவான நம்ம எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாதுங்க.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தானே சார் தயாரிக்கும்.
அந்த மருந்தை தமிழ்நாட்டில் வாங்கக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டோம். அதுக்கு அதை அந்த மத்திய பிரதேசத்துக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் கூட இந்த தடை விதித்த விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த மருந்து அது வெறும் அந்த கூல் ட்ரிப்புங்கிற மருந்து மட்டும்தான்.
எந்தெந்த மருந்து சார் அது?
சார் சார் மகப்பேறு மருத்துவர்கள் வந்து இல்லையே சார், பெண்களே இல்லை, இங்கேயே இல்லையா
பொன்னையில ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டியிருக்காரு நம்ம அமைச்சர். அங்க இருக்கிற ஒரு 30 கிராம மக்கள் பயன்படுற அளவுக்கு அங்க வச்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு சாதாரண பூச்சிக்கடிக்கு போனா கூட அங்க ட்ரீட்மெண்ட் இல்லை. எதுனாலும் எமர்ஜென்சிக்கு வெள்ளூர், சோளிங்கர், ராணிப்பேட்டை இங்க கொண்டு போங்கன்றாங்க.
இல்லை, இப்போ ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லங்க 2 மருத்துவர்கள் தான் இருப்பாங்க. 2 மருத்துவர் இல்லைன்னா 1. இது எல்லாமே 5 மணி வரைக்கும் தான் அந்த மருத்துவ கட்டமைப்பு. அதுக்கப்புறம் 5 மணிக்கு மேலேன்னா காலான் டியூட்டிங்கிற மாதிரி கூப்பிட்டு வச்சு டாக்டரை ஃபோன் பண்ணி வர வச்சு பண்ணுவாங்க. இது அவ்வளோதான். இப்போ மருந்துகள்ங்கிறது எந்த இடத்துலையும் மருந்து இருப்பு ஒரு இடத்துலையும் டிமாண்டு கிடையாது. இந்த அரசு பொறுப்பேற்றதுலேருந்து டிஎன்எம்எஸ்சி எல்லா மருந்தையும் வாங்கி கரெக்டாக எல்லாருக்குமே இப்போ இன்னைக்கு கூட ஒரு 6 இடத்துல ட்ரக் வேர் ஹவுஸ் திறந்தார் முதலமைச்சர். இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரக் வேர் ஹவுஸுங்கிறது குறவாக இருக்குங்கிறத தான் இப்போ புதிதாக உருவான எல்லா மாவட்டங்களுக்குமே ட்ரக் வேர் ஹவுஸ் பண்ணி இப்போ மருந்துகளை பொறுத்த வரைக்கும் எல்லா மருந்துகளும் கையிருப்பு இருக்குது. அது மாதிரி எங்கேயாவது பொன்னையில் எந்த மருந்து இல்லை அது மாதிரியான புகார் இருந்து சொன்னீங்கன்னா நடவடிக்கை எடுப்போம்.
சார், மருத்துவ கட்டமைப்புகள் நம்ம வந்து அதிகமாக உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனால் மருத்துவர்கள் நியமனம் வந்து கம்மியா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு.
மருத்துவர்கள் காலி பணியிடமே இல்லாத சூழல் என்பது இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் உருவாயிருக்கு. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி இல்லை 4 மாசத்துக்கு முன்னாடி 2642 மருத்துவர்கள் எடுத்தோம்.
இல்ல, நம்ம கூடுதல் படுக்கறைகள் கட்டுறோம்.
2642 மருத்துவர்கள் அடுத்த வருஷம் வேகன்சிங்கிற உருவாகிறதே மைண்ட் வச்சு எடுத்தாங்க. அதனால மருத்துவர்கள் காலி பணியிடம்னு எப்பவுமே வழக்கமா சொல்ற ஒரு செய்தியை நீங்க கேட்டுருக்கீங்க. துறையில போய் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்டு தெரிஞ்சுங்க.
சார்? மகப்பேறு மருத்துவர்கள் பெண்கள் ஹாஸ்பிட்டல் இல்ல சார், இந்த நிமிஷம் கூட இல்ல.
வாங்க, அங்கதான் போறோம் வாங்க. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு காமிங்க.
இல்ல சார், இங்க இருக்காங்களா? இங்க போட்டிருக்காங்களா சார்?
அங்கதான் போறோம் வாங்க. அங்கதான் போறோம் வாங்க.
சார் இங்க இருக்காங்களா சார்?
60 பெட் இப்ப வருதுங்க. பயன்பாடு வர எப்படி இருக்குன்னு பார்த்துன்னா அதுக்கப்புறம் அதிகரிப்போம்.
முடிஞ்சு போச்சு.